மக்களே வணக்கம். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது ராமநாதபுரம் மாவட்டம் எங்கள் ஊர் சாயல்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய காந்தி நகர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் பழனியம்மாள் பாட்டி Appam சுட்டு வியாபாரம் பார்க்குறாங்க. நிறைய ஊர்களில் கிராமப்புற பகுதிகளில் காலை நேர சிற்றுண்டியாக இட்லி, இடியாப்பம், கொழுக்கட்டை, Appam, புட்டு இப்படியான பழைய பாரம்பரியமான உணவுகளை விற்பனை பண்ணக்கூடிய நிறைய நபர்கள் என்னோட சிறு வயதில் நான் நிறைய பேர் இருந்தாங்க. இன்றைக்கி அவங்களோட எண்ணிக்கையெல்லாம் நிறைய ஊர்களில் இல்லாமல் போயிடுச்சு, குறைஞ்சிட்டாங்க. ஆனால் பழனியம்மாள் அவங்க பாட்டி, ஒரு எழுபது வயதான பழனியம்மாள் பாட்டி இந்த ஊரில் Appam சுட்டு பாத்திரத்தில் வச்சு ஒவ்வொரு வீடு வீடுகளுக்கும் கொண்டு போய் விற்பனை பண்ணுற ஒரு வியாபாரம் வந்து கடந்த ஒரு ரெண்டு ஆண்டுகளாக பண்ணுறாங்க. ஆப்பத்தோட விலை வந்து நாலு ரூபாய். தேங்காய் பால் ரொம்ப சுவையாக Appam கொடுத்து இந்த ஊர் பகுதியில் உள்ள நிறைய சின்ன சின்ன குழந்தைகளுக்கு, வீட்டாருக்கு வந்து காலை உணவாக Appam வியாபாரம் பண்ணுறாங்க. அவங்களோட விற்பனையை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க.
எதுக்காக போட்டோ எடுக்கிறீங்க?
அக்கா யூடியூபுக்கா?
வளர்ந்து.
நானும்
ஆப்பாங்களா இன்னைக்கு முக்கியம் வாங்கணும். ஆப்பா ஆப்பா.
எப்படி Appam வேணுமா? உங்களோட Appam வேணுமா? Appam Appam ஒரு Appam.
ஒரு Appam நாலு ரூபாய்.
ம்
இப்போ இப்போ தயாரிக்கிறதா காலையில் எத்தனை மணிக்கெல்லாம் தயாரிக்க ஆரம்பிச்சிருவீங்க?
நான் மூணு மணிக்கு எழுந்திரிப்பேன்.
விடிய காலம் மூணு மணிக்கெல்லாம் இருந்து சுட ஆரம்பிச்சிருவீங்க.
ஆமாம்,
இது ஒவ்வொரு ஊருக்கும் போய் கால்நடையாகவே நடந்து போவீங்களா?
இந்த ஊருக்குள்ளே போவேன்.
ஆ
அதான் அந்த அந்த அங்கே அங்கே ரோட்டுக்கு போவேன்.
ம் ஆமாம்.
வைங்க வைங்க, முப்பது ரூபாய்க்கு வைங்க.
ம்
ஆதிரை ஆதிரை ஆதிரை.
ம்.
எந்த சேனலில் போட்டுவிட போறீங்களா?
ஓகே, இது சாயல்குடி ஜெகன் வரும்.
சரி.
அப்படியா?
ஆமாம், யூடியூப்பு ஃபேஸ்புக்லேயும் வரும்.
உனக்கு எத்தனை ஆயிட்டே?
இதில் பாலை ஊற்றுங்க. மே காசு நீ கொடுத்துரு, சரியா? காசு எடுத்துட்டு ஓய் இந்த
ரெண்டு கை எங்க?
நம்ம என்ன மூணு வாங்கியிருக்கலாம்.
ஆமாம்,
இப்போ இதில் விலையை கூட்டி விற்கலாம்ல? இது நாலு ரூபான்னா ரொம்ப கம்மியாக இருக்குது.
அது கூட வாங்குதே இல்லைல்ல.
இதுவே ரொம்ப கஷ்டம்தான்.
ம் கஷ்டம்தான்.
ஆ,
அதான் நேரம் அலையிறாப்புல இருக்கு.
நிறைய பேர் விற்பனை பண்ணுறாங்களா? நீங்கள் மட்டும்தான்?
நாங்கள் மட்டும்தான் பண்ணுவேன். அந்த அங்கே ஒரு இட்லி வரும் பாப்பா.
ஆ
அரிசி எண்ணெய் இதில் எவ்வளோ போகுது?
ம்
அது இப்போ எல்லாம் விலைவாசி கூடி போச்சு.
ம் லாபம்லாம் பெருசாக நிற்காது. ஆ,
நமக்கு வேலை வேலைக்கு கூட வேலை ஆட்கள் கூட கிடைக்காது.
இதுக்கு ஒரு அஞ்சு ரூபாயாவது வச்சுக்கலாம்ல? நாலு ரூபா வச்சுருக்கிறீங்க.
ஆப்பா ஆப்பா, நம்ம வீட்டுக்கு தான் போகணும். ஆப்பா ஆப்பா, ஏ ஆப்பா ஆப்பா, ஏ ஆப்பா ஆப்பா.
பழனி அம்மா பாட்டிக்கிட்ட நம்ம ஒரு நூறுரூபாய்க்கு ஆப்பம் வாங்கினோம். அதை பாத்திரம் எடுத்துகிட்டு வரல. எடுத்துகிட்டு வராதனால நம்மள்கிட்ட இந்த ஆப்பம் வாங்குறதுக்கு உண்டான பொருள் இல்லை. பாலிதீன் பையிலே நம்ம பேக் பண்ணி வாங்கியாச்சு. வாங்கி ஒரு கடையில் வந்து ஒரு பேப்பர் பிளேட் வாங்கி நிறைய நபர்களுக்கு அதிகாலையில் சாப்பிடக்கூடிய ரொம்ப பிடித்தமான உணவுகள் நிறையா இருக்கும். இப்போ என்னோட பிடித்தமான, எனக்கு யாராவது உங்களுக்கு எந்த உணவு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டால் நான் முதன்மையாக சொல்கிறது வந்து ஆப்பம் தேங்காய் பால். எங்கள் ஊரில் என்னோட சின்ன வயதில் ஆப்பம் தேங்காய் பால் நான் அதிகமாக வாங்கி சாப்பிட்டு பழகி இருக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு காலை உணவு அப்படின்னா ஆப்பம் தேங்காய் பால் தான். இந்த ஆப்பம் சாப்பிட்றதுல இந்த ஆப்பத்தில் தேங்காய் பால் அதிகமாக ஊற்றி அந்த ஆப்பத்தை நல்லா பிசைஞ்சு நல்லா ஒரு கூழ் போல் கடைசியில் சாப்பிட்டு முடித்த பிறகு அந்த ஆப்பத்தோட சின்ன சின்ன துகள்களும் அதிகமான தேங்காய் பாலும் சேர்த்து தட்டுலேயோ பாத்திரத்துலேயோ அதை உறிஞ்சு குடிக்கிற அந்த ஒரு சுவை வந்து ரொம்ப நாளைக்கு உங்களோட நினைவுகளே இருக்கும்.